கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் வந்து நான் யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அதில் ஒரு அஞ்சாறு வீடியோஸ் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். அரிசி, பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் நல்லா ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். வெல்லம் அதுக்கு தேவையான அளவுக்கு, எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் வெல்லம் வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சிட்ருந்தேன். இந்த அரிசியோட என்னென்ன சேர்த்தேன்னாக்க, ஒரு ஸ்பூன் சாதம், ஒரு கைப்பிடின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வடித்த சாதம், மத்தியானம் வடித்த சாதம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து அவங்க வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டேன். நம்ம இதெல்லாம் அரைக்கும்போது, அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அடுப்பில் வந்து ரெடியாக இதை வச்சுக்கணும், குக்கரை. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நைஸாக, எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சேன். இப்போ நான் போடுறது வந்து சமையல் சோடா, அந்த அளவு தான் பிஞ்ச், அவ்வளோ தான் எடுக்கணும். இது வந்து வெள்ளைப்பாகு வந்து கம்பி பதம்லாம் வர வேண்டாம், சும்மா ஜஸ்ட் அந்த வெள்ளம்லாம் கரைஞ்சி அதில் இருக்க தூசியை வடிகட்டிடணும். அந்த மாவுலேயே டைரெக்டாக வடிகட்டிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த குக்கரில் தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சதை ஒரு ஒரு மூடி தேங்காய் இருக்கும், அதை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கிட்டேன். நெய் ஊற்றி, நெய்யும் ஊற்றினேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டேன் நான். அதில் நம்ம அதை கரைச்சி வச்ச மாவை ஊற்றிட்டு அந்த தேங்காய் எல்லாமும் போட்டுட்டு என்ன பண்ணணும், குக்கர் மேலே உள்ள அந்த வெயிட் இல்லாமல் சும்மா இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு அது வேகிறதுக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வெந்து கேக் மாதிரி வந்திருக்குது. நல்லா சூப்பராக இருந்துச்சு. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, நெய்யும் நிறையா ஊற்றிட்டேன், தேங்காய் எண்ணெயும் நிறையா ஊற்றிட்டேன். அது ரெண்டு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தேன்னா செம்மையாக டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆயிலியாக இருந்துச்சு கையில். அது மட்டும்தான் நான் பண்ண ஒரே தப்பு. மற்றபடி நல்லா வந்துருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுறணும் ஆறுறதுக்கு. ஆறுனதுக்கப்புறம் தான் அது எடுக்க வரும். சுற்றி உள்ளதை மட்டும் அப்படியே கத்தியாலேயோ இல்லை ஸ்பூனாலேயோ எடுத்து விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஒரு நல்ல பெரிய தட்டை வச்சு அதில் அந்த குக்கரை அப்படியே கவுத்து அப்படி மூடி மேலே ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டுனீங்கனாவே அப்படியே கேக்கு மாதிரி வந்து விழுந்துருது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இத்தனைக்கும் நான் இது ஃபஸ்ட் டைம் தான் நான் செய்கிறேன். அவ்வளோ அருமையாக வந்துச்சு. சில பேர் தேங்காய் வறுக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டு அதையும் வதக்குவாங்களாம். ஆனால் எனக்கு வந்து ஸ்வீட்டோட வெங்காயம் கலக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால நான் வந்து வெங்காயம்லாம் போடலை.
இவ்வளோ தான் நான் போட்டு செஞ்சேன். ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப அதிகம்லாம் தேவையில்லை, வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். அவங்க வந்து கேரளாவில் வந்து வெறும் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறாங்க. நான் வந்து நெய்யும் கலந்ததுனால ரொம்ப ஆயிலியாக ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். நெய் ஊற்றாமல் இருந்திருக்கலாம். வெறும் தேங்காய் எண்ணெயில் மட்டும் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். நெய் இவ்வளோ தேவையே இல்லை. தேங்காய் எண்ணெயுமே ரொம்ப அதிகம் தேவையில்லை, ஒரு ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். நான் நினச்சேன் அப்படியே குக்கரில் ஒட்டிக்கிட்டு வராமல் இருந்துற போதுன்றதுனால கொஞ்சம் ஆயிலை கூட ஊற்றிட்டேன். இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால இந்த தப்பெல்லாம் செஞ்சுட்டேன். நீங்கள் இதை செய்யாதீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம பர்த்டேக்கெல்லாம் கேக் வெளியில் வாங்காமல் இதை செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு.